ஃபீட் அசோசியேஷன் மகிழ்வுடன் கொண்டாடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேசிய கல்வி தின விழா, அபுல் கலாம் ஆசாத் பரிசு வழங்கும் விழா. மௌலானா அல்ஹாஃபித் அல்ஹாஜ் டாக்டர் எம் சதீதுத்தீன் பாக்கவி அவர்கள் சமூக மாற்றத்தின் கல்வியின் பங்கு என்ற தலைப்பில் உரையாற்றினார்கள், வாழ்த்துரை வழங்கினார்கள்.
நிகழ்வின் அடுத்தபடியாக சமூக மாற்றத்தில் கல்வியின் பங்கு என்ற தலைப்பிலே உங்களிடத்தில் உரையாடுவதற்காக நம்முடைய மரியாதைக்கும் மதிப்புக்கும் உரிய அடையாறு குராசானி பீர் மஸ்ஜித் உடைய இமாம் மௌலவி அல்ஹாஃபில் அல்ஹாஜ் டாக்டர் எம் எம் சதீதுதீன் பாகவி ஹசரத் அவர்களை அன்பை அழைக்கின்றேன்.
نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த உயர்ந்த அரங்கில் வீற்றிருக்கக்கூடிய பங்கேற்றிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய விழா தலைவர், விழாவில் பங்கேற்றிருக்கிற சிறப்பு விருந்தினர்கள், எனக்கு அடுத்து உரையாற்ற இருக்கிற கல்வி சார்ந்த சிந்தனையாளர்கள், அறிவுஜீவிகள், ஃபீட் அசோசியேஷனுடைய மாண்பார்ந்த அங்கத்தினர்கள், சமூகத்தில் கல்வி பணியை கையில் எடுத்து செயற்கரிய செயலை ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு விருது பெறக்கூடிய சமுதாய பிரதிநிதிகள், வருகை தந்திருக்கிற அவையோர் அனைவருக்கும் என் ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கல்வியை ஊக்குவிக்கவும் கல்வி பணியிலே இருப்போரை ஊக்குவிக்கவும் நடத்தப்படுகிற பெருமைக்குரிய இந்த விழா அல்லாஹ் இவர்களின் நோக்கங்களை பூர்த்தி செய்வானாக என்கிற பிரார்த்தனையோடு ஒரு சில வார்த்தைகளை உங்களுக்கு முன்னாலே வைக்க ஆசைப்படுகிறேன்.
மார்க்கம் சார்ந்து கல்வி குறித்த சில வார்த்தைகள் மாத்திரம் நான் முன்வைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், மனித படைப்பின் துவக்கத்திலேயே கற்றலும் கற்பித்தலும் துவங்கிவிட்டது. ஆதமை படைத்தேன் என்று சொல்லுகிற இடத்திலிருந்தே அல்லாஹ் அவருக்கு கற்பித்தேன் என்பதையும் துவங்கிவிட்டான். ஆதமை படைத்ததற்கு பிறகு அடுத்து என்ன நடந்தது என்பதை சொல்ல வருகிற குர்ஆனுடைய வார்த்தை, வஅல்லம ஆதம் அல் அஸ்மாஅ குல்லஹா, நான் அவருக்கு கற்றுக் கொடுத்தேன் என்று சொல்லுகிறான். எனவே இந்த உலகத்தில் மனிதனை படைத்ததற்கு பிறகு உலகத்தில் நடைபெற்ற முதல் பணி என்னவென்றால் கற்றல் கற்பித்தல் பணி. அதனால் தான் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதமிலே தொடங்கி மனித சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய அறிவுசார் சொத்து கற்றலும் கற்பித்தலும். எனவே அதை காணாமல் போன ஒட்டகம் என்கிற ரசூலுல்லாஹ் இலக்கியத்தரமான அவர்களுடைய வார்த்தைகளிலே சொன்னார்கள். கல்வி காணாமல் போன ஒட்டகம், எங்கு அது கிடைத்தாலும் அதை பெறுவதற்கு முஃமின் தகுதியானவன் என்கிற வார்த்தையை நபிமொழிகளிலே நாம் பார்க்கிறோம். சமூக மாற்றம் என்பது உயர் அதிகாரங்களை கைப்பற்றுவதிலே தான் அமைய முடியும். இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். உயர்ந்த அதிகாரத்திலே இருந்தாக வேண்டும். அந்த உயர்ந்த அதிகாரத்தை பெறுவதற்கு வழி ஒன்று, கல்வியால் போய் அந்த இடத்திலே உட்கார முடியும், அல்லது அரசியல் அதிகாரங்களின் மூலமாக போய் உட்கார முடியும், அல்லது பொருளாதாரத்தில் மேம்பட்ட நிலைக்கு வருகிற போது அமர முடியும். கல்வியும் அரசியலும் பொருளாதாரமும் என்று உயர் பதவியை, அதிகாரத்தை, உயரிய இலக்கை அடைவதற்கு தேவைப்பட்டாலும் இதில் முதலிடம் வகிப்பது கல்வி. ஆட்சியாளர்கள் வருவார்கள் போவார்கள், அமைச்சர்களோ பிரதமர்களோ முதல்வர்களோ வருவார்கள் போவார்கள். அதிகார வர்க்கம் தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது. அந்த அதிகார வர்க்கத்தினுடைய அந்த இடத்திலே போய் நம்மை அமர வைப்பதற்கு தேவை உயர்கல்வி, அல்லது ஏதேனும் ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பவர், அரசியல் அதிகாரம், அதன் மூலமாகவும் தீர்மானிக்கிற இடங்களுக்கு நம்மால வர முடியும். அந்த அடிப்படையில் கல்வி இந்த சமூக மாற்றத்திற்கான முதலாவதான மிகவும் முக்கியமானதுமான ஒரு பணி. அல் குர்ஆன் அடிக்கடி நீங்கள் இஸ்லாமிய உரைகளில் சொற்பொழிவுகள் கேட்டிருப்பீர்கள். முடிந்தவரை உங்கள் சக்தியை சேகரியுங்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவ்வா, முடிந்த சக்தியை. ஒரு காலத்தில் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லப்பட்ட போது ஆயுத பலம் என்று அர்த்தம் சொன்னார்கள். அம்பு எறிதல், ஈட்டி எறிதல், போர்த்தளவாடங்களை பிரயோகித்தல், இவைகளெல்லாம் தான் சக்தியிலே வரும் என்றார்கள். கால மாற்றத்திற்கு ஏற்ப ஆயத்தும் விரிவான பொருள் கொடுத்து நமக்கு விளக்கம் சொல்லும். அந்த அடிப்படையில் திருக்குர்ஆனில் உங்களால் முடிந்த சக்தியை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னால், இன்றைக்கு நீங்கள் கல்வியில், அரசியலில், பொருளாதாரத்தில் மேல்நிலைக்கு வருவதற்கு தேவையான தயாரிப்புகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் என்பது இந்த ஆயத்திற்கு அர்த்தம். அன்பானவர்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில், ஒரு பஞ்ச காலத்தில், சாப்பாட்டுக்கும் ரொட்டிக்கும் வழி இல்லாத காலத்தில், சஹாபாக்கள் வயிற்றிலே கல்லை கட்டியிருந்த காலத்தில், உங்களுக்கு தெரியும், நாலாயிரம் திர்ஹம், நாலாயிரம் திர்ஹம் என்பது பெரிய சொத்து. அன்றைக்கு நாலாயிரம் திர்ஹம் என்பது பெரிய அடைய முடியாத சிரமப்பட வேண்டிய ஒரு காசு அது. ஆனால் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம், பத்ரு போரில் நாலாயிரம் ரூபா பெனால்ட்டி, ஒரு நாலாயிரம் ரூபா ஈடு, நஷ்ட ஈடு கொடுத்துட்டு கைது ரிலீஸ் ஆகலாம். நாலாயிரம் ரூபா வேணுமா திரட்டுமா என்று வரிசையில் நிற்கிறார்கள் நிறைய கைதிகள். என் ஊருக்காரங்களுக்கும் என் சமுதாயத்துக்காரங்களில் நாலு பேர்த்துக்கு எழுத படிக்க சொல்லி கொடுத்துருங்க, எனக்கு நாலாயிரம் ரூபா தேவையில்லை, நாலாயிரம் திருக்கம் வேண்டாம், நாலு பேருக்கு எழுத படிக்க சொல்லி கொடு என்று சொன்ன ரசூலின் தூர சிந்தனை நமக்கு தெரியும். எவ்வளவு தூரம் யோசித்திருந்தால் ஒரு கைதிக்கு நாலாயிரம் ரூபா மேலே வாங்கியிருந்தா அன்னைக்கு கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு பேர் அரெஸ்ட், கலந்து கொண்ட ஆயிரம் பேர்த்துல பத்ரு போர்ல எல்லாத்திட்டையும் நாலாயிரம் திருகம் வாங்கியிருந்தா அன்னைக்கு உள்ள மிகப்பெரிய பொருளாதாரத்தினுடைய தேக்க நிலையை சரி செய்திருக்க முடியும். எனக்கு நாலாயிரம் திருகம் வேணாம், யாருக்கெல்லாம் படிக்க எழுத தெரியுமோ என் சமுதாயத்தில் உள்ள நாலு பேர்த்துக்கு சொல்லி கொடுத்துட்டு நீ ரிலீஸ் ஆகிக்கோன்னு சொல்றது வந்து ஆகப்பெரிய தொலைநோக்கு. ஒரு தூர நோக்கு சிந்தனையோடு அணுகினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அடிப்படையிலே தான் கல்வியை கற்பதையும் கற்பிப்பதையும் காலங்கள் தாண்டினாலும் அது இன்னைக்கு இந்திய சூழலில் ரொம்ப அவசரமாக நாம் கையில் எடுக்க வேண்டிய மிகப்பெரிய பணி இந்த கற்றல் கற்பித்தல் பணி, மாணவர்களை ஊக்குவிக்கிற பணி, உயர் பதவிகளை நோக்கி அவர்களை நகர்த்துகிற பணி, எந்த அரசியல் சட்டத்தையும் தீர்மானிக்கிற இடத்தில் நம்முடைய இளவல்களை கொண்டு போய் அமர வைக்கிற பணி. அல் குர்ஆன்ல உங்களுக்கு தெரியும், இல்ம் அப்படின்னா கல்வி, இல்மு அதனுடைய ரிலேட்டடான வாசகங்கள் இல்மு, தஅல்லும், தஅலீம், இன் ஆலிம், உலமா, மஅலூம், இந்த மாதிரி உள்ள அந்த பேட்டர்னில் உள்ள அத்தனை சொற்கள் எண்பது இடத்துல அல்லாஹ் பேசுகிறான். நாமெல்லாம் திருக்குர்ஆனுக்கு அடுத்தபடியாக ஆதார சுருதியாக கருதுகிற சஹீஹுல் புகாரி, நீங்க திறந்த உடனே சஹீஹுல் புகாரில ஃபர்ஸ்ட் பாடம் என்ன தெரியுமா? ஈமான். ரெண்டாவது பாடம் என்ன தெரியுமா? கல்வி. இதற்கு பிறகு சஹீஹுல் புகாரியில் நூற்றுக்கணக்கான தலைப்பு உண்டு. ஆனால் இமாம் புகாரி தேர்ந்தெடுக்கிற முதல் தலைப்பு இறை நம்பிக்கை. அதற்கு அடுத்து கிதாபுல் இல்ம். நூத்தி ரெண்டு ஹதீசுகள் சஹீஹுல் புகாரியிலே இல்ம் என்கிற அந்த இரண்டாவது பாடத்தில் பதிவாகிறது. நூத்தி இரண்டு ஹதீசுகளும் ஆசிரியர் சம்பந்தமாய் வகுப்பு, வகுப்பறை, விளக்க ஞானம், அதை போதிக்கிற முறை, கேள்வி கேட்கும் முறை, பதில் சொல்லுகிற முறை, ஆய்வு ரீதியாக ஒரு விஷயத்தை அணுகுகிற முறை, இதையெல்லாம் சேர்த்து நூத்தி ரெண்டு ஹதீசுகளை பதிவு செய்கிறார்கள். உலகத்தினுடைய புகழ்பெற்ற உருது திருக்குர்ஆன் விரிவுரை மஆரிஃபுல் குர்ஆன் கேள்விப்பட்டிருக்கலாம். அல்லாமா முஃப்தி ஷஃபி சாப் எழுதுகிறார்கள், எழுநூத்தி ஐம்பது வசனங்கள் திருக்குர்ஆனில் வானம் பூமிகள் குறித்த ஆய்வை பேசுகிறது. திருக்குர்ஆனில் உள்ள வசனங்கள்ல நீங்க ஆறாயிரத்து சில்லறை வசனங்கள்னு சொன்னீங்கன்னா ஆறாயிரத்து சில்லறை வசனங்கள்ல ஏறத்தாழ எட்டில் ஒரு பகுதி அல்லது ஆறில் ஒரு பகுதி வானம் பூமிகளினுடைய ஆய்வை, சயின்ஸை, இது குறித்த ஞானங்களை எல்லாம் பேசுவதாகவே இருக்கிறது. சொல்லப்போனால் திருக்குர்ஆன் ஆன்மீக புத்தகம் என்பதை தாண்டி அது அறிவியல் புத்தகம். சொல்லப்போனால் கல்விக்கான, உயர்கல்விக்கான கைடு. நீங்க உங்களுக்கு அடிக்கடி சிந்தனைக்கு வந்திருக்கலாம், குர்ஆன்ல ஒரு பேஜில் துல்கர்னைன் அவர்களை பற்றி பேசப்படுகிறது பதினாறாவது ஜுசுவில் ஒரு பேஜ் வரையும் என்ன பண்றாங்கன்னா, அவர் ஒரு பெருஞ்சுவர் கட்டுகிறார். பெருஞ்சுவர் கட்டுவதை ஒரு ஒரு பக்கத்துல நம்ம யோசிக்கணும் இல்லையா, அவன் ஏன் பேசணும்? அல்லாஹ் ஒருத்தர் பெரிய பிரம்மாண்டமா சுவர் கட்டி முடித்ததை ஏன் பேச வேண்டும்? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இரும்பு பற்ற ஒர்க் ஷாப் வச்சு அந்த இரும்பை எல்லாம் வளைச்சு அவர் பொருட்கள் செய்கிறார், வாள் செய்கிறார், கவசம் செய்கிறார், சட்டி தேக்கெல்லாம் செய்கிறார். இதை குர்ஆன் ஏன் ஒரு பக்கத்தில் அதை பதிவு செய்ய வேண்டும்?
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் கட்டுகிறார்கள். ஏறத்தாழ இரண்டு பக்க அளவில் அது கப்பல் சம்பந்தமான செய்திகளெல்லாம் வருகிறது. அவர்கள் கட்ட துவங்கியதிலே இருந்து கப்பலினுடைய கட்டமைப்புகளை குறித்த எல்லா செய்திகளும் ஏன் பேச வேண்டும் என்று நினைக்கிறோம். இதுவெல்லாம் வெறுமனே ஆன்மீகம் சார்ந்த விஷயம் அல்ல, அதை தாண்டி அறிவு சார்ந்த விஷயம். நீங்கள் இன்றைக்கு சிவில் இன்ஜினியரிங் என்று பெயர் வைக்கலாம். துல்கர்னைனுடைய சிவில் இன்ஜினியரிங் குரானிலே பேசப்பட்ட செய்தி. இன்றைக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னு நீங்க ஏதோ சொல்லலாம். தாவூத் அலி இஸ்லாமினுடைய இரும்பு பட்டறையினுடைய அத்தனை வேலைகளும் வந்திருக்கிறது அல்லவா? அல்லாஹ் சொல்றான், வஅலன்னா லகுல் ஹதீத், இரும்பை நாம் அவருக்கு வளைத்து கொடுத்தோம். தாவூத் அலி இஸ்லாம் கையில் எடுத்து கம்பியை வளைச்சா ரப்பர் மாதிரி வளையும். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அது. நீங்க இன்னைக்கு உயர் படிப்புகள்ல இந்த கப்பல் ஷிப், அந்த மரைன் இன்ஜினியரிங், அது கிட்டத்தட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாமினுடைய வேலை. உலக வரலாற்றில் அதற்கு முன்னால் அவ்வளவு பிரம்மாண்டமான கப்பல் உருவாக்கப்பட்டதில்லை. இது எல்லாமே குர்ஆன் பதிவு செய்கிற நோக்கம் என்ன தெரியுமா? வெறுமனே ஆன்மீகத்தோடு மட்டும் அணுக வேண்டாம், அறிவார்ந்த தளத்திலேயும் திருக்குர்ஆனை அணுக வேண்டும் என்பதற்காக. ஒரு ஒரு கிதாபு, நான் இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாமே கல்வியாளர்கள், கல்வி நிறுவனங்களை நடத்துபவர்கள் சொல்லியாக வேண்டும். இமாம் ராசி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இஸ்லாமிய உலகின் மிகப்பெரிய ஆளுமை. அவர் ஒரு கிதாப் எழுதுறாரு. இந்த கிதாபுக்கு பேரு ஆதாபு ஷாஃபிஇ வ மனாகிபுஹு, இமாம் ஷாஃபியினுடைய சிந்தனைகள். அவர் எழுதின கிதாபு. அதுல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதியதை பதிவு செய்கிறார்கள். என்ன வார்த்தை, இந்த வார்த்தை அப்படியே இருக்கு. முஸ்லிம்களை ஒரு இடத்தில் குறைபட்டு கொள்ளுகிறார். சிறந்த கல்வி ஞானங்களை எல்லாம் நீங்க ஏன் விட்டுட்டீங்கன்னு பேசிட்டு வரும்போது இது இமாம் ஷாஃபியுடைய வார்த்தை, லையஉ சுலுசல் இல்மி வ வக்கலூஹு இலல் யஹூதி வன் நசாரா. பேசிட்டு வர்றது எதை பத்தி தெரியுமா? மருத்துவ படிப்பை பத்தி. மருத்துவத்தை பத்தி பேசுகிற இமாம் ஷாஃபி சொல்லுகிறார்கள், கல்வியில் மூன்றில் ஒரு பகுதியானது மருத்துவ கல்வி. அந்த மருத்துவ கல்வியை இந்த மக்கள் வீணாக்கிவிட்டு அதை யூத நசராக்களிடம் கொடுத்து விட்டார்கள். அது அசல்ல இஸ்லாமியர்களின் பாரம்பரிய சொத்து. லையஉ சுலுசல் இல்ம் வ வக்கலூஹு இலல் யஹூதி வன் நசாரா. இந்த மருத்துவ கல்வியை ஏன் நீங்க எடுக்க கூடாதா? உங்களிடம் இருந்துதானே. நீங்கள் முன்னாலே பெரியவர்கள், இந்த சமுதாயத்தினுடைய மூத்த முன்னோடிகள் எல்லாம் எடுத்ததை இன்னைக்கு யகூதி நசராக்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்களேன்னு சொல்றாங்க. அன்பானவர்களே, நிறைய பேசிக்கொண்டு போகிற நேரம் அல்ல. ஷரியத்தின் பார்வையில் எந்த மாற்றமும் கல்வியின் மூலம் சாத்தியமாகும் என்பதை சொல்ல வருகிற ஒரு சுருக்கமான வாழ்த்துறை தான் இது. யோசித்து பார்த்தால் இன்னைக்கும் இன்றைக்கும் நம்முடைய சமுதாயத்தை மீண்டும் ஒரு ஒரு ஸ்பெயினிலே குர்துபாவிலே இருந்ததை போல், ஐரோப்பிய நாடுகளுக்கே கல்வியை கற்றுக் கொடுத்ததை போல் ஒரு பழைய நிலையில் இஸ்லாமிய சமுதாயத்தை வென்றெடுக்க வேண்டுமானால் இத்தகைய முயற்சிகள் அவசியம். என்ன, அடிப்படை கல்வி தகுதிகளையே தாண்டாம இருந்தவங்கிற நிலைமை அல்ஹம்துலில்லாஹ் இப்ப மாறி இருக்கு. எல்லா வீடுகளிலும் பட்டதாரிகள், முதல் நிலை பட்டதாரிகள்லாம் உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க. இதை இன்னமும் பயன்படுத்தி அவர்களை உரிய இலக்குகளை நோக்கி பயணிக்க வேண்டும். ஒரு ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வறண்ட நிலை இப்ப சமுதாயத்தில் இல்லை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், கோயமுத்தூர்ல கலவரம் நடந்தது. நான் உள்ள டீட்டெயிலாக போகலை. பத்தொம்போது முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் கோயம்புத்தூர்ல ஒரு பகுதியில். அந்த ஏரியா சுண்ணாம்பு காலவாய்ன்னு சொல்லுவாங்க அந்த இடம். சுண்ணாம்பு காலவாய் பகுதியில் தான் பத்தொம்போது பேர் கலவரத்தில் கொல்லப்பட்ட பத்தொம்போது பேருடைய ஜனாசாவும் ஒன்றா ஒரே நாளில் அடக்கம் செய்யப்படுது. பத்தொம்போது ஜனாசாக்களும் குளிப்பாட்டப்பட்டு அங்கே வச்சிருக்கிறாங்க. அதுக்கு முதல் நாளே சிஎம் அவங்க இவங்க எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க. அப்போதைய கோவை மாவட்டத்தினுடைய கலெக்டர், நான் சொல்லுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு என்று நினைக்கிறேன், தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழு அப்போது கலெக்டர் அநேகமாக கோவை மாவட்ட கலெக்டர் முருகானந்தம் அவர்கள், நாங்கள்லாம் அப்போது அங்கே இருக்கிறோம். முருகான இப்போ சிஎம் உடைய செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, அவர் அப்போது கோவை மாவட்டத்தினுடைய கலெக்டர். அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. முதல்வர் உத்தரவின் பேரில் பத்தொம்போது முஸ்லிம் குடும்பங்கள், அந்த குடும்பங்களில் ஒவ்வொருவருக்கும் வாரிசுகளுக்கு அரசு வேலை வழங்குவது அப்படின்னு சொல்லி ஒரு கருணை அடிப்படையில் அன்றைக்கு எழுதப்பட்ட நிறைய கோரிக்கைகளின் அடிப்படையில் இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எல்லா வாரிசுகளுக்கும் பத்தொம்போது வீட்லேயும் வேலை. முருகானந்தம் அதற்கு பிறகு முஸ்லிம் தலைவர்களோடு சந்தித்த உரையாடல்ல அவர் பேசின பேச்சு என்ன தெரியுமா? எங்களுக்கு வந்து அரசு தரப்புல எல்லாத்துக்கும் வேலை கொடுக்க சொல்லி வந்துருச்சு, ஆனால் அரசு வேலையை பெறுவதற்குள்ள பேசிக் குவாலிஃபிகேஷனாக இருக்கக்கூடிய எஸ்எஸ்எல்சி முடித்தவங்க பத்தொம்போது குடும்பத்தில் யாருமே இல்லை. பத்தொம்போது குடும்பத்திலையும் யாரும் இல்லை. ஆச்சரியம் என்ன தெரியுமா? எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று நாம் தான் போராடுகிறோம். இத்தனை சதவீதம் பத்தாது, இத்தனை சதவீதம் வேண்டும் என்று போராடுகிறோம். ஆனால் ஒரு அரசு வேலையோ வேலை வாய்ப்போ ஒரு அதிகாரமோ நம்மை தேடி வருகிற போது அதை வாங்கி தக்க வைத்துக் கொள்ளுவதற்குரிய அந்த கல்வி இதுல நிலையில நாம் இல்லை என்பது வருத்தத்திற்குரியது. ஆனால் தொண்ணூறுகளிலே இருந்த தொண்ணூறுகளின் பிற்பகுதிகளிலே இருந்த இந்த நிலை இப்போ ரெண்டாயிரத்துக்கு பிந்தைய, குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபது சமீபத்தில் இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் அப்படி இல்லை. பரவலாக குக்கிராமங்களிலே இருந்து ஓரளவு படிக்க துவங்கி இருக்கிறார்கள். எல்லாருமே பட்டதாரிகளாக இருக்கிறார்கள். ஆனால் இனம் கண்டு அடையாளப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட உயரதிகார இலக்கை அடைவதற்கு நீங்கள் என்ன படிக்கலாம் என்பதுதான். திரும்ப திரும்ப ஐடியில் போய் மாதம் ஒரு லட்சம் சம்பளம் வாங்கணுங்கிற டார்கெட் மட்டுமே இல்லாமல் எந்த நிலைகளை நோக்கி நகர்ந்தால் அது அதிகாரத்தை அடைவதான பயணமாக ஆகும், அதன் மூலமாக சமுதாயத்திற்கு எப்படி பலன் சேர்க்க முடியும் என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய இக்கட்டான நிலை நம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஏன்னா சமூக மாற்றம்ங்கிறது அந்தந்த நேரத்தில் நடக்கிறதுக்கு தோதுவாக முடிவெடுக்கிறது தான். அதாவது ஒரு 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 சின்ன தம்பியை கூட்டிகிட்டு வர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட. உன் பேர் என்னப்பா? என் பேர் ஜெயிது, ஜெயிது பின் சாபித். குடும்பத்தினர் சொல்றாங்க, பதினாறு சூறாவை இப்பவே மனப்பாடம் பண்ணிட்டான் இந்த பையன் அப்படின்னு அந்த குடும்பத்தினர் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, பதினாறு சூறா மனப்பாடம் பண்ணிட்டியா? ஆமா அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பையனை தெரிஞ்சு ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கிறாங்க, இவன் எதற்கும் உதவுவான். கொஞ்ச நாள் கழிச்சது யூதர்களோடு கடித போக்குவரத்து துவங்கிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் அந்த பையனை கூப்பிட்டு வர சொல்றாங்க. ஜெயிது பின் சாபித் அவர் பேரு, கூட்டிட்டு வாங்க. கூப்பிட்டு வந்து யூதர்கள்ட்ட இருந்து நமக்கு இந்த மாதிரி அவங்கள்ட்ட தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டியது இருக்கிறது, அவங்க மொழி படிக்கணும், நீ போய் படிச்சுட்டு வாவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கால சூழ்நிலையில் எடுக்கப்பட வேண்டிய மிகச்சரியான நகர்வுகளை ரசூலுல்லாஹ் துல்லியமாக செஞ்சிருக்காங்க. அந்த பையன் என்ன பண்ணாரு தெரியுமா? ஆச்சரியம். யகூதிகளின் மொழியை ஒரு பதினெட்டு நாள் படிச்சு முடிச்சுட்டு வந்துட்டார். பதினெட்டு நாளில் ஒரு மொழியை எழுதவும் வாசிக்கவும். இன்னைக்கு முப்பது நாட்களில் ஆங்கிலம்னு நிறைய புக் இருக்கு. அது முப்பது மாசம் படித்தாலும் ஆங்கிலம் வர மாட்டேங்குது. நிறைய முப்பது நாட்கள்ல ஆங்கிலத்தினால என்ன நடந்துச்சோ இல்லையோ, அந்த புக்கு எழுதினவரும் முப்பது நாள்ல கொஞ்சம் மேலே வந்திருப்பார். மற்றபடி வந்து ஆங்கிலம்லாம் வர மாட்டேங்குது. பதினெட்டு நாள்ல டோட்டல் யகூதிகளுடைய மொழியை எழுதவும் படிச்சுக்கிட்டு படிச்சுக்கவும் தெரிஞ்சார். வந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு பர்சனல் செக்ரட்டரியுடைய இடத்துல அவர் வந்து உட்கார்றாரு. அந்த பையன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனப்பாட சக்தி உள்ள பையனை எங்க எடுத்து எப்படி பயன்படுத்தணும்னு கேப்சர் பண்ணி கொண்டு போனாங்கல்ல, அந்த வேலையைத்தான் நாம் எல்லாரும் செய்ய வேண்டும். எட்டு வயசு பையன் இப்னு அப்பாஸ், எட்டு வயசு பையன், அவர் வந்து சபையில உட்கார்றாரு. ரசூல்லா பாக்குறாங்க, கரெக்டா இவரை வந்து நம்ம ரூட்டு போட்டு கொடுத்தா இந்த பையன் மேல வருவான் என்று ரசூலுல்லாவுக்கு தெரியும். இப்னு அப்பாஸுக்கான வாய்ப்பு வாசல்களை நாயகம் திறந்து வைக்கிறார்கள். என்ன ஆனது தெரியுமா? மூத்த முன்னோடிகளாக இருக்கிற அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் எல்லாம் கூட திருக்குர்ஆனுடைய ஞானத்தில் இவருக்கு பின்னாலதான். எட்டு வயசுல யாரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் கண்டார்களோ, அவர்களை சரியான பாதையிலே காட்டினார்களோ, அவர்கள் அந்த இடத்தை போய் அடைந்து விட்டார்கள். எல்லா துறைகளிலும் நான் முடிவாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். இந்த உலகத்தில் இன்றைக்கு இருக்கிற அத்தனை படிப்புகளுக்கும் அத்தனை கல்விகளுக்கும் முன்னோடி திருக்குர்ஆன்.
நிச்சயமா முன்னோடி திருக்குர்ஆன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நபி மொழிகள் அங்க இல்லாததெல்லாம் எதுவும் இல்லை. இன்னைக்கு என்னென்னமோ ஆராய்ச்சிகளுக்கு பின்னாடி இவங்க சொல்றதெல்லாம் சிம்பிளான ஹதீஸ்ல புகாரியை புரட்டிட்டு போனா இருக்கும். இன்னைக்கு இந்த டிஎன்ஏவை பத்தி எல்லாம் நிறைய படிக்கிறாங்க, இது பண்றாங்க, ஆராய்ச்சி அது இது என்னென்னமோ நடக்குது டிஎன்ஏவெல்லாம். ஒரே ஒரு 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 சஹாபி ஒரு நிமிஷத்துல அந்த டிஎன்ஏவை பத்தி எல்லாமே சொல்லி முடிச்சிட்டாரு ஒரு போர்ல. அதாவது உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஃபேமஸான சஹாபி உசாமா. உசாமா நல்ல கருப்பா இருப்பார். அவங்க அத்தாவுக்கு பேர் ஜெயிது, வெள்ளை வெளேர்னு இருப்பார். அத்தா மகன். அந்த காலத்தில் அரபுகள் சொல்லவே வேணாம், சும்மாவாவது நரம்பில்லாத நாக்கில் என்னென்னவோ பேசுனாங்க. இது என்ன இது, இவர் யாரு மகன், அவர் இவ்வளோ வெள்ளையாக இருக்கார், இவர் இவ்வளோ கருப்பாக இருக்கார், சம்மந்தம் இல்லாமல் ஊரில் அப்படியே அரசியல் புரசலாக மேட்ரு போயிட்டே இருந்துச்சு. ரசூல்லாவுக்கே வருத்தம். ஒரு ஒரு நல்ல பையன் உசாமா, ரசூல்லாவுடைய செல்ல பிள்ளை மாதிரி வளர்ப்பு பிள்ளை, மடியில் உட்காந்து வளர்ந்தவர். உசாமாவை பற்றி இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே அவங்க அத்தாவை பற்றினெல்லாம். ஒரு போர்க்களத்தில் எல்லாம் வரிசையாக தூங்கிட்டு இருக்கிறாங்க. நைட்டு போர்வையை பெட்ஷீட்டு வந்து தலையில் போத்திருக்கிறாங்க. அத்தாவும் மகனும் பக்கத்தில் பக்கத்தில் படுத்திருக்கிறாங்க. ரெண்டு பேருடைய தலை மூடி இருக்கு, காலு மட்டும் ரெண்டு பேர்த்தோட காலும் வெளியே இருக்கு. முஜஸ்ஸஸ் அப்படின்னு ஒருத்தர் வர்றாரு. நான் சொல்றது புகாரில் இருக்கு. முஜஸ்ஸஸ் வந்தவர் இப்படி போயிட்டே இருந்தவர், இந்த காலம் இந்த காலம் அத்தாவும் மகனும்னார். முன்ன பின்ன பார்த்ததில்லை அவர். அவர் புது ஆளு, அப்பதான் என்ட்ராகிறார் உள்ள. ரெண்டு காலை மட்டும் பார்த்து சொன்னாரு, இந்த காலு இந்த காலில் இருந்து வந்துச்சுன்னார். இன்னைக்கு இந்த சித்தர்கள் என்னமோ சாமுத்திரிகா லட்சணமா என்னமோ சொல்றாங்க. உறுப்புகளை பார்த்து அவர்களுடைய ஜீன்களை எல்லாம் டிஎன்ஏவை எல்லாம் சொல்றது சாமுத்திரிகா லட்சணம்னு சொல்லுவாங்க. அன்னைக்கே இருந்தது இந்த டிஎன்ஏ எல்லாம். ஆளை பார்த்த மாத்திரத்தில் முகம் பார்த்த மா ரெண்டு கையை காட்டினீங்கன்னா ஒரு கை தகப்பனுடையது ஒரு கை மகனுடையது என்று சொல்லுவதற்கு இன்னைக்கு விஞ்ஞானம் எவ்வளவு தூரம் போகணுமோ இதுக்கெல்லாம் முன்னோடி ஹதீசுகளிலே நாம் பார்க்கிறோம், குர்ஆன் ஆயத்துகளில் பார்க்கிறோம். இந்த ரசூலுல்லாவை கண்டுபிடிக்கிறதுக்காக பின்னாடியே போனாங்கல்ல, அன்னைக்கு இருந்து ஒரு ஆளை பிடிச்சாங்க மக்காவில். அவன் என்னன்னா பாதத்தை வந்து மோப்ப நாய் மாதிரி மோப்ப சக்தியை பிடிச்சிட்டு போய் கரெக்டாக சொல்லிடுவான். முகமது எங்கன்னு கண்டுபிடிச்சு கொடுன்னு அந்த ஆளு கூட்டிக்கிட்டே வந்தான். கரெக்டாக வந்து வரலாறுல வருது, ஹிரா வாசல்ல நின்றுட்டான் அவன். எவ்வளவு மோப்ப சக்தின்னு பாருங்க, அவன் நின்றுட்டான். எங்க இங்க எங்க முகமதுங்கிற, இங்க ஒண்ணுமே இல்லை, இது சிலந்தி வலை புறா கூடு முட்டை அது இது, இந்த கோய்க்குள்ள வந்து முகமது இங்கே தாங்க. என்னுடைய நாலேஜ் படி முகமது இங்கே தான் இருக்கணும்.
இல்லையே இங்க எங்க? அப்படி இல்லைன்னா நீ முகமதா இருக்கணும், இல்லை நான் முகமதா இருக்கணும். என் நாலேஜில் எனக்கு வந்து உறுதியாக இருக்கேன் நான். அதாவது இப்போ மோப்பம் பிடித்து கொண்டு போய் ஆட்களை சொல்லக்கூடிய அந்த அந்த ஞானம் அன்னைக்கே இருந்தது. சுருக்கமாக சொல்ல வர்றது குர்ஆனும் ஹதீஸும் இந்த ரெண்டும் உலகத்தில் நீங்கள் படிக்கிற எல்லா ஞானங்களுக்கும் தாய் புத்தகங்கள் இந்த ரெண்டு தான். நாம் அவைகளை அறிவு சார்ந்த சொத்துக்களாக கையில் எடுக்க வேண்டும். நீங்கள் செய்து கொண்டிருக்கிற மிக அற்புதமான இந்த கல்வி பணி தொடர்ந்து முன்னெடுங்கள். அதிகார மையங்களை நோக்கி நகர்வோம். உயர்ந்த, அதாவது டிசைடிங் அத்தாரிட்டின்னு சொல்ற முடிவெடுக்கிற இடங்களில் நம் இளவல்களை கொண்டு போய் அமர வைப்போம். எல்லாம் வல்ல இறைவன் மாற்றங்களுக்கு ஏற்ப நம்முடைய தலைமுறையும் கற்றலிலும் கற்பித்தலிலும் சிறந்தோங்கி விளந்து உயரிய மையங்களை நோக்கி அதிகாரங்களை நோக்கி நகர்வதற்கு அல்லாஹ் இந்த இந்திய திருநாட்டில் என் ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்கிற நல்ல துஆவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹு கைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post.